புரியுதா? இது எப்படி வருது எப்படி வருதுன்னு தர்மக்காரகன் கர்மக்காரகன் 11ஆம் இடத்துலங்கும் போது கெடு பலன் இல்லை. புரியுதா? அக்கௌண்ட்ல காசுல ஒரு சரி பாதி அல்லது ஒரு விகிதம், ஒரு சிறு விகிதமாச்சு என்ன பண்ணணும்னா கைகால் இயலாதவங்களுக்கு நீங்க தானம் தர்மம் பண்ணணும். பண்ணும்போது இந்த சனி 11ஆம் இடத்துல அமர சனியால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க போறது கிடையாது. இந்த ராகுக்கு நம்ம சொல்றது பௌர்ணமி பௌர்ணமி என்ன பண்ண உங்க பெயர் ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த ராகுவோட பிரச்சனை முழுமையா உங்களுக்கு குறைஞ்சிரும். அதே மாதிரி கேதுக்கு நம்ம சொன்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீடு, தாயார், உடல் நலத்துல இருக்கிற பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும். ஆக மொத்தத்துல இந்த ரிஷப ராசியை எடுத்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல உங்களின் முயற்சிகள் சரியாக இருப்பின் இது ஏற்றம் தரக்கூடிய பயிற்சியாகவே பார்க்கப்படுறேன். ஏன்னா ஒரு சில நேரங்கள்ல உடல் உபாதைகள் வந்து உங்களை தோலை அடிக்கலாம். அடிக்கும் போது மனோபலம் மன தைரியம் வச்சுக்கணும். என்னால முடியும்பா, நான் செய்யறப்பான்னு ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா உங்களை சூழ்ந்த மாயைங்கிறது விலகிடும். புரியுதுங்களா? அப்போ முயற்சி திருவினை ஆக்கக்கூடிய காலம் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி காலங்கள். ஏனென்றால் ஏனைய கிரகங்கள் நன்றாக இருக்கின்றது. புரியுதா? ராகு கெடுக்க போறது கிடையாது, கொடுப்பார். புரியுதா? கேதுவோட பார்வையில் அவர் இருக்கார், அதை பயன்படுத்திக்கணும். புரியுதுங்களா? ஒரு வியூகம் பண்ணணும். இந்த காலகட்டம் இப்படின்னு ஜோசியர் சொல்லிட்டாரா, இந்த காலம் இப்ப நம்ம செய்யலாம்னு பிளான் பண்ணி நீங்க மூவ் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகள் காத்துக்கிட்டு இருக்கின்றன. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயராசி பார்க்கணும் பிரியப்பட்டீங்கன்னா நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நம்மளோட ஸ்கிரீன்ல இருக்கு. கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்கும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த ராகு கேதுவோட முழு பலன் எப்படி எப்போது கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய தசாநாதன் எப்படி இருக்காரு, தசா புத்தி என்ன போகுது, தசா புத்தி வலிமையா இருக்கா, நீங்க பிறந்த கால ஜாதகத்துல ராகு கேதுக்கள் வந்து நல்ல நிலையில இருக்காரா, யோக நிலையில இருக்காரா, இல்ல நமக்கு அவயோக நிலையில இருக்காரான்னு நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி இந்த ராகு கேதுக்களுக்கு நம்ம என்ன பரிகாரம் நம்ம சொல்லுவோம்னா பொதுவான பரிகாரங்கள். பொதுவா ராகுன்னா அம்பிகைன்னு சொல்லக்கூடிய அந்த பெண் தெய்வ வழிபாடு, துர்க்கை அம்மன், கருமாரி அம்மன் வழிபாடு சொல்லுவோம். ராகுன்னு வரும்போது நம்ம என்ன பண்ணோம்னா விநாயகர் வழிபாடு சொல்லுவோம். இது பொதுவான பலன்கள்ங்க. உங்களுடைய ஜாதகத்துல இந்த ராகு கேதுக்கள் அமைந்த இடத்தை பொறுத்து பரிகார முறைகளும் மாறும். உங்களுடைய முழுமையான ஜாதக பலன் வேணும்னு பிரியப்படுற நீங்க ஸ்கிரீன்ல என் நம்பர் இருக்கு, கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கி முழுமையான ராகு கேது பயிற்சி பலன் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த தசாபுத்தி பலன் என்ன, இது உங்களுக்கு ராகு கேதுக்கு சப்போர்ட் பண்ணுதாங்க.